ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் கேட்டதை கொடுக்கும் முருகன் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தடைகளும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது நம்மளுடைய கர்ம வினைகளே. நம்மளுடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கையே வந்து அமைகிறது என்று கூட கூறலாம். இப்படிப்பட்ட கர்ம வினைகளை நீக்கி நல்ல வாழ்க்கையை அமைப்பதற்கு பலவிதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்கிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில தெய்வங்களை நாம் தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய எப்பேற்பட்ட கர்ம வினைகளும் பலனளிக்காமல் நல்ல விதத்தில் வாழ்க்கையை வந்து வாழ முடியும். அப்படிப்பட்ட தெய்வங்களையும் மிக முக்கியமான ஒரு தெய்வமாக இருக்கிறவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு விதியால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்றும், எப்பேற்பட்ட மோசமான விதியாக இருந்தாலும் அந்த விதியை மாற்றி அமைத்து நல்ல தலை விதியை எழுதக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாகவும் முருகப்பெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நாம் அனுதினமும் பல விதங்களில் வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருந்தாலும் நீண்ட நாட்களாக கேட்டது கிடைக்கல, என்ன செய்தும் நினைச்சது நடக்கலைன்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த முறையில் முருகப்பெருமான வழிபாடு செய்தால் போதும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி இப்போ பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருக்கிறது. வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் வழக்கமும் இருக்கிறது. ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கமும் இருக்கிறது. விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், விரதம் இல்லாமலும் வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடியும் வழிபாடு செய்யலாம். இவற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாகத்தான் முருகனுக்குரிய பாடல்களை பாடி முருகனை வந்து வழிபாடு செய்வது. உள்ளமுருகி அவரை நினைச்சு பாடி நாம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு அதிக அளவு பலன் இருக்கிறது என்று பலவிதமான சான்றுகள் வந்து இருக்கிறது. அப்படிப்பட்ட பாடல்களுக்குள்ள மிகவும் முக்கியமான ஒரு பாடலாக இருக்கிறது தான் திருமுருகாற்றுப்படை. இது நக்கீரலால் பாடப்பட்ட பாடல்களாக இருக்கிறது. முருகப்பெருமானின் அருளால் நக்கீரர் இந்த திருமுருகாற்றுப்படையை வந்து பாடினார் என்றும், இதுதான் பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடுகளை பற்றி பாடப்பட்ட முதல் பாடல் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த திருமுருகாற்றுப்படையை வந்து அனுதினம் முருகப்பெருமானுக்கு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு ஆறு பாடுறாங்களோ அவங்களுக்கு அவர்கள் வேண்டியது கிடைக்கும் என்பது உறுதி. அது மட்டும் இல்லாமல் இது தவிர்த்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வழிபடுத்துவதற்கு எதெல்லாம் வந்து வேண்டுமோ அதை அனைத்தையுமே முருகப்பெருமான் அருள்வார். முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமானை நினைச்சு முருகப்பெருமானுக்கு இந்த பாடலை பாடி வழிபாடு செய்தீங்கன்னா முருகனின் அருளால் அனைத்தும் கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.